நேயர்களுக்கு வணக்கம். நகரத்தில் ஆங்காங்கே தெருவோரங்களில் சின்ன சின்ன கடைகளில் பழைய புஸ்தகங்களை போட்டு விற்றுட்ருக்கிறத பார்த்துருப்பீங்க. பல மாதங்கள் வருஷங்களாகி மக்கி போன நிலைமையில் அங்கே நிறைய புஸ்தகங்கள் கிடைக்கும். அப்படி குப்பை போல் குவிஞ்சு கிடக்கிற அந்த புத்தகங்களில் இடம்பெற்றிருக்கிற சில நல்ல கருத்துள்ள கவிதைகள், தகவல்கள், கட்டுரைகள்னு சுவாரஸ்யமான படைப்புகளை இந்த பகுதியில் உங்கள் பார்வைக்கு கொண்டு வர்றேன். படியுங்க, கேளுங்க, உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்க. 1996வது வருஷம், அதாவது இன்னையிலிருந்து 28 வருஷங்களுக்கு முன்னால் வந்த ஒரு சினிமா பத்திரிகை இது. கனவு அப்படின்னு பேர் இதுக்கு. பெரும்பாலும் சினிமா கட்டுரைகள் தான் இதுக்குள்ளே இருக்குது. இடையிடையே அங்காங்கே சில கவிதைகளும் இடம்பெற்றிருக்கு. அதில் ஒரு கவிதை ரொம்ப நல்லா இருக்குது. வறுமையில் வாடக்கூடிய ஒரு ஏழை சிறுமியை பற்றிய ஒரு அருமையான கவிதை இது. கேளுங்க. இந்த கவிதையோட தலைப்பு பாப்பா. ஓடி விளையாடு பாப்பான்னு பாரதியார் எழுதின கவிதையினுடைய பாணியிலேயே இந்த கவிதையும் இருக்குது. ஒரு ஏழை சிறுமி அவள் தன்னோட வாழ்க்கையில் அடைகிற அனுபவங்களை பற்றி சொல்லுது இந்த கவிதை. பாருங்க. ஓடி விளையாடுகையில் விழுந்து காயங்களெனில் சாம்பல் வைத்து புண்ணாற்று பாப்பா. எறும்பு மொய்த்த இனிப்பை வெயில் வைத்து எறும்போட்டி உண்ணப்பழகு பாப்பா. பள்ளிக்கு வெறும் தூக்கு கொண்டு போய் சத்துணவில் மிச்சம் வைத்து தம்பிக்கென கொண்டு வா பாப்பா. பாவாடை கிளிசல்கள் தைக்க நூல் கண்டு வாங்க காசில்லையா பாப்பா. குப்பை மேட்டில் பொட்டல அவிழ்ப்பில் மீந்த நூல் சிக்குகள் கிடைக்கும், தேடு பாப்பா. அட வெட்கம் பாரேன், உன் பூப்புக்கு கனித்தட்டுகள் இந்தா பாப்பா. அம்மாவின் பழஞ்சேலைகளை தாவணிக்கு கிழிக்கத் தெரியும் தானே பாப்பா. பாத்திரங்கள் கழுவி தரை மெழுகி தம்பிக்கு சோறூட்டி கோகிலாக்காவுக்கு பேன் பார்த்து நாள் ஓட்டு பாப்பா. உறக்கமற்று புரண்ட இரவொன்றில் உன் விழிப்பை பொருட்படுத்தாது குடிவெறியில் மொழி குளற அப்பன் அம்மாவை வருத்தி புணர்ந்தது கண்டு உள்ளம் மருண்டாயோ பாப்பா. கோகிலாக்கா இல்லாத பொழுதில் அவள் வீடு போன உன்னை அவள் கணவன் சுவரோடு வைத்தணைத்து இதழ்கவ்வி உடல் முகர்ந்த போது பாப்பா ஏன் மறந்தாய் மறுக்க? பக்குவம் பற்றாது. அரளி விதையை இன்னும் நன்றாக அரை பாப்பா. சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.